முட்டை குருமாவுக்கு தக்காளி 1/4 கிலோ தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமும் ஒரு 100 கிராம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு காரத்துக்கு ஒரு மிளகாய். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானு ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ரெசிபிலாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அன்சப்ஸ்கிரைபராக நிறைய பேர் பார்க்குறீங்க, ரெசிபிலாம் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனல் இருக்குங்க, தேவிஸ் கிச்சன். அதில் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்ருக்கேன். அதோட லிங்கும் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம குருமாவுக்கு தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சில்லு கட் பண்ணி கழுவி எடுத்திருக்கேன். அதையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்காங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா, இது கூட ஒரு 5-6 பல் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை. இதை இப்போ நம்ம க்ரஷ் பண்ணி எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கல்பாசி 2 கிராம்பு, ஒரு ஸ்டார் பூ, ஜாதிப்பூ, 2 ஏலக்காய், ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க. இது கூட கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. ஒரு மிளகாய். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம கட் பண்ண தக்காளியும் சேர்த்துக்கோங்க. தக்காளிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இதை அப்படி ஒரு 2 நிமிஷம் சிம்மில் போட்டு நம்ம வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா 5 நிமிஷமாக தக்காளி வதங்கியிருக்கு. இப்போ பார்த்தீங்களா கொஞ்சம் தெரியும், நம்ம வதக்கும் போது நல்லா மசிஞ்சிரும். இப்போ நல்லா தக்காளி நமக்கு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இது கூட நம்ம குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். காரம் எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, தனி மிளகாத்தூள். இல்லைன்னா நமக்கு குழம்புல போடுற மிளகாத்தூள் காரமே போதுன்னா போதுங்க. இது இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. இதை இப்போ ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லாவே நம்ம வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ இது கூட நம்ம மிக்ஸ் கலந்த தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். குருமாவுக்கு தேவையான அளவுக்கு கிரேவி எடுத்துக்கோங்க, தண்ணி சேர்த்து. இப்போ இந்த அளவுக்குனா நமக்கு குருமா வேணுங்க. இப்போ நம்ம 2 நிமிஷம் நம்ம மூடி போட்டு கொதிக்க விட்டுக்குங்க. ஒரு சைடாகவே மூடி போட்டு வச்சுக்கோங்க.
இப்போ நமக்கு குழம்பு கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த டயத்தில் நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். சிம்மில் போட்டுக்கோங்க. ஒரு ஒரு முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. முட்டையெல்லாம் சேர்த்தாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டுக்கலாம். ஒரு மீடியம் தீ வச்சுக்கோங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அருமையாக முட்டையெல்லாம் அப்படியே செட் ஆகி நமக்கு வந்துடும், வெந்திருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நம்ம மீன் குழம்பு மாதிரி தான் நம்ம கிண்டக்கூடாதுங்க. அப்படியே சைடில் அப்படியே கிளறி விட்டாலே போதும். இந்த டயத்தில் உப்பு எல்லாம் கரெக்டாக இருந்தால் செக் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு 2 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கோங்க. 2 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்தாச்சுங்க. அருமையான முட்டை குருமா இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. இது பூரிக்கு, சப்பாத்தி, அப்பம், ஜீரா ரைஸு, கீ ரைஸு இந்த மாதிரி இதுக்கெலாம் நம்ம சைடிஷாக அந்த குருமா எடுத்துக்கலாம். பொரோட்டா வச்சுட்டு கூட நம்ம இது சேர்த்துக்கலாங்க. சப்பாத்தி இப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி குருமா ரெசிபிலாம் நம்ம பார்த்துருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி நான் வச்ச பக்குவத்தில் இந்த மாதிரி வச்சிங்களாக்கும் அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே சாதத்து கூட வச்சு, சுடு சாதத்து கூட வச்சு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த குருமா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி எல்லாத்துக்குமே இது காம்பினேஷனாக இருக்குங்க. அருமையான முட்டை குருமா ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ரெசிபிலாம் போய் பாருங்கள். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க. ரெசிபிலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோலாம் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.